Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகள் இப்பொழுது மேற்கு கரையில் தங்களுடைய கைவரிசையை காட்ட ஆரம்பித்திருக்கின்றன. காசாவை தரைமட்டமாக்கியதன் பின்னதாக வரலாற்றில் என்றும் இல்லாத அளவிற்கு மேற்கு கரையில் கைவரிசையை காட்டிய இஸ்ரேல் அமெரிக்கா என்னதான் செய்ய போகின்றது என்பதை நூல் விட்டு பார்ப்பது போல அமெரிக்க பெண்மணி ஒருவரையும் சுட்டு கொன்றது. இந்த செய்தி அமெரிக்க அதிபருக்கு இடியேறு கேட்ட நாகம் போல அதிர்ச்சியை ஏற்படுத்தினாலும் அதன் பின்னர் இது இஸ்ரேலியர்கள் சுட்டது அல்ல, இஸ்ரேலியர்கள் அமெரிக்க பெண்களையும் சுடுவார்களா, ஜோர்டானில் இருந்து யாரோ சகட்டு மேனிக்கு சுட அந்த குண்டு இந்த பெண்மணியில் பாய்ந்தது என்று முதலாவது ரீலை சுற்றி விட்டார்கள். அதன் பின்னர் ஜோர்டானில் இருந்து சுட இஸ்ரேலில் விழுந்து மரணிப்பதா என்பதை புரிந்து கொண்டது போல அமெரிக்க அதிபர் இஸ்ரேல் உடனடியாக இது குறித்து விசாரணைகளை நடத்த வேண்டும் என்று அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் மற்றும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் இருவரும் கடும் உத்தரவை இஸ்ரேலுக்கு பிறப்பித்திருக்கின்றார்கள். அசினூவர் ஐகி என்கின்ற இந்த பெண் எதற்காக மேற்கு கரைக்கு சென்றார், எதற்காக அடையாளம் தெரியாமல் மாட்டிக்கொண்டார் என்ற விவகாரங்கள் இன்னமும் வெளிவரவில்லை. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஜோர்டானில் இருந்து வந்த குண்டு, காசாவில் இருந்து வந்த குண்டு என்று பேச முன்னர் சம்பந்தப்பட்ட பெண்மணியினுடைய குடும்பத்தினர் இந்த கதைகள் எல்லாம் வேண்டாம், உண்மையை விசாரித்து சுயாதீனமான குழுவினர் விசாரித்து அறிக்கை தர வேண்டும் என்று கூறியதன் பின்னதாக விவகாரம் அமெரிக்கா அதி உயர் மட்டத்திற்கு போயிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் விவாதத்தின் முக்கியமான துளிகள் உலக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. முதலாவது கை கொடுத்த பொழுது இருவரும் சிரிப்பார்களா என்றால் ஒரு நொடி கூட இல்லாத சந்தோஷமற்ற சிரிப்பு கை கொடுத்தலில் இருந்தது ட்ரம்பிற்கு. கமலா ஹாரிஸ் டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் ஒரு மனித புல்டோசர், அமெரிக்க நலன்களை அழிப்பவர் என்று அவருக்கு பட்டம் சூட்டினார். டொனால்ட் ட்ரம்பினுடைய மெக்சிகோவில் அமைக்கப்பட இருக்கின்ற சுவர் மற்றும் பொருளாதாரம் இரண்டும் அவருடைய முதலாவது ஆட்சியிலேயே கலாப்ஸ் ஆகி சரிந்து விட்டது. இனிமேல் அவர் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்றார். அமெரிக்கர்கள் என்றால் தொழில்நுட்பத்தில் உலக புகழ் பெற்றவர்கள் என்றால் நமது ஆட்களைப் போலவே டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸின் மைக்குகளும் வேலை செய்யாமல் இருந்தது இன்னொரு கூத்தாட்டமாக அமைந்தது. கமலா ஹாரிஸ் விவாதத்தின் பொழுது சிரித்து கொண்டார். ஆனால் அது உண்மை சிரிப்பல்ல, மிமிக்ரி செய்வது போன்ற நடிப்பு என்று எழுதியிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் கோபமும் வெடிப்புமாகவே இருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் இறக்குமதி வரியை கூட்டினால் வெளிநாட்டு பொருட்கள் வராது, அமெரிக்காவில் வேலையில்லா திண்டாட்டமும் பணவீக்கமும் உயரும் என்று கமலா ஹாரிஸ் கூறினார். டொனால்ட் ட்ரம்ப் பெருமுதலாளிகளை ஆதரிக்கின்ற காரணத்தினால் சிறு கடைகள், சிறு தொழிலாளர்கள் முன்னேற முடியாது பாதிக்கப்பட போகின்றார்கள். கமலா ஹாரிஸிற்கு அமெரிக்காவினுடைய பிரச்சனையினுடைய ஆணித்தரமான விடயங்கள் எப்படி விளங்கி இருக்கின்றது, அவர் எப்படி அதை தீர்க்கப் போகின்றார் என்பதற்கு ஜுனிக்கான ஒரு விடை அவருடைய உள்ளத்தில் உருவாகவில்லை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அமெரிக்க வாக்காளரை முடிவு செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளுவதில் இரு வேட்பாளர்களும் தோல்வியடைந்திருக்கின்றார்கள் என்றும் இன்றைய செய்திகள் கூறுகின்றன. இலங்கையில் ஒரு கதை உண்டு, கூத்து பார்த்த நெட்டையனின் கதை. நெட்டையான ஒருவன் முன்வரிசையில் இருந்து கூத்து பார்க்க, கட்டையான ஒருவன் அவனுடைய தோளில் ஏறி இருந்து கூத்தை பார்த்து இறங்கி சென்று விட்டான். நெட்டையனுடைய மனைவி கூத்து எப்படி இருந்தது என்று கேட்டபொழுது, கூத்து நல்லதுதான், ஆனால் பாரம்தான் கூடிவிட்டது என்றானாம் நெட்டையன். இதுபோல கூத்து பார்த்த நெட்டையனின் கதைதான் அமெரிக்க வாக்காளர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. விவாதம் நன்றாகத்தான் இருந்தது, ஆனால் பாரம்தான் கூடிவிட்டது என்கின்றார்கள். இன்றைய இலங்கை இந்திய ஊடகங்கள் பத்திரிகைகள் என்ன சொல்லுகின்றன? பிரதான சூத்திரதாரிக்கு தண்டனை வழங்குவோம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பேராயருடனான சந்திப்பில் சஜித் உறுதி. எட்டு மாதங்களின் பின்னர் ஹெகலியவிற்கு பிணை, உடல் நிலையை கருத்தில் கொண்டு மாளிகாந்த நீதவான் தீர்ப்பு. மலையக மக்களின் வாக்குகளை ஏற்போம் சி வி விக்னேஸ்வரன் கூறுகின்றார். ரணிலுக்கான மக்கள் ஆதரவு அதிகரிக்கின்றது, ரஜித சேனாரத்னா நம்பிக்கை. தற்போதைய திட்டம் இடைநடுவில் நின்றால் சிக்கல் ஏற்படும் என்றார். நாணய நிதிய பணிப்பாளருடன் விவாதத்திற்கு வர அனுர தயாரா? ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கேள்வி. ஜலனி பிரேமதாசாவிற்கு மரியாதை செலுத்தவில்லை, விமானப்படை பேச்சாளர் விளக்கம். ரணில், சஜித், அசோக, ஜோன்ஸ்டன் ஆகியோரை வீட்டிற்கு அனுப்புவோம், ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவிப்பு. பாதிக்கப்பட்டோருக்கு எதிராக தொடரும் ஒடுக்குமுறைகள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான ஐநா நடவடிக்கை குழு விசனம். எக்காரணங்களுக்காகவும் காணி போலீஸ் அதிகாரங்களை வழங்கப் போவதில்லை, பெரமுனவில் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச. கிளிநொச்சியில் பெண்மணி அன்பளிப்பு செய்த தொப்பியை அணிந்து வந்த ஜனாதிபதி. தபால் மூல வாக்களிப்பு இன்றுடன் நிறைவு, இனி கால அவகாசம் வழங்கப்பட மாட்டாது தேர்தல் ஆணைக்குழு. அனுர ஜனாதிபதி ஆனதும் பாராளுமன்றத்தை கலைப்போம், விஜித கேரத் திட்டவட்டம். கவிழப்போகும் கப்பலில் ஏறி நான் தற்கொலை செய்ய விரும்பவில்லை, ராஜாங்க அமைச்சர் பதவி பறிபோனதிலும் கவலை இல்லை, கீதா குமாரசிங்க. தமிழர் பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, எடுத்துக்காட்டவே பொது வேட்பாளர் நியமனம். Tamil தேசியத்தை மௌனிக்க செய்வதற்கு துணை போயுள்ளனர் Tamil பொது வேட்பாளர் அரியநேந்திரன். சஜித்தின் ஆட்சியில் நாட்டு மக்கள் சுபீட்சம் பெறுவர், முன்னாள் கல்முனை மாநகர பிரதி முதல்வர். தற்கொலைகளை தடுக்க மட்டக்களப்பில் நடவடிக்கை. இனி இந்திய ஊடகங்கள். வெளிநாட்டில் இந்தியாவிற்கு விரோதமாக பேசுவதா ராகுல் காந்திக்கு மத்திய மந்திரிகள் கண்டனம். டெல்லியில் பாரதிய ஜனதா போராட்டம். உலகில் உள்ள ஒவ்வொரு சாதனத்திலும் இந்தியாவினுடைய சிப் பொருத்தப்பட வேண்டும், மோடி ஆதங்கம். தமிழக கோவில்களிலும் ஆன்லைன் முன்பதிவு ஆரம்பம். மம்தா பானர்ஜியுடன் மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்துவோம், போராட்டத்தை கைவிட கொல்கத்தா டாக்டர்கள் நிபந்தனை. குஜராத்தில் மர்ம காய்ச்சலுக்கு பதினோரு பேர் பலி. சென்னை விமான நிலையத்தில் ஒன்றரை கோடி தங்கம் பறிமுதல்.
சீன பிரச்சனையை மோடி சிறப்பாக கையாளவில்லை, அமெரிக்காவில் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. இப்போதைய காதலில் நம்பிக்கை இல்லை, நடிகை சாய்பிரியா தேவாவினுடைய கருத்து. அமெரிக்காவை கண்டுபிடித்தது கொலம்பஸ் அல்ல இந்தியர்கள், மத்திய பிரதேச மந்திரி பரபரப்பு பேட்டி. ஸ்பைடர்மேன் திரைப்படம் நாலாம் பாகம் வருகின்றது. இது இந்திய ஊடகங்களின் இன்றைய செய்தியாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.